ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கலாம். என்ன கேட்டு ஆரம்பிக்கிறேன்?
ஏன்னா வந்து இல்லை, அப்படி இல்லை, முதல்ல கேட்டு ஆரம்பிச்சாதான் ப்ராப்பராக இருக்கும்.
ஆ.
ஓ, நீ அப்படி வரியா?
அதனால தான் கேட்டு ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சிருவோமா?
ம்.
Okay, right. Modi அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாரு அப்படின்றது நேற்று நம்ம பார்த்த பழைய செய்தி.
ஆமாம். ம்.
ஓகேவா? இன்னைக்கு புது செய்தி இருக்கு அவரை பத்தி.
ம்.
என்ன அப்படின்னா, காலையில
அதே தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு, kanyakumari க்கு வந்திருக்கிறாரு தானே.
இல்லைங்க,
நேற்றும் kanyakumari க்கு வர்றாருன்னு தானே சொன்னேன், காஷ்மீருக்கு வர்றாருன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை, இன்னைக்கு வேற செய்தி இருக்குங்க.
வேற செய்தி இருக்கு. ஓகே.
வேற செய்தி என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சூரிய
ம். ம். சன்ரைஸ் பார்த்துருக்காரு, அதை சொல்லுங்க. தியானம் பண்ணுவதற்காக அவர் விவேகானந்தர் மண்டபத்திற்கு வந்தார். ம்.
இல்லைங்க, இப்போ வந்து சன் நியூஸ்னுடைய அடிப்படையில் சொல்றேன் பாருங்க.
ம்.
சன் நியூஸ் ஒரு கார்டு போட்டாங்க, அதனுடைய அடிப்படையில் சொல்லிட்டா, உதய சூரியனை வணங்கிய modi.
ஆமாம். ஓ, அப்படி போடுறீங்க போடுறீங்க போடுறீங்க.
கிரியேட்டிவிட்டியை பத்தியா?
Okay okay, நல்லா கிரியேட்டிவ்.
சன்ரைஸ் பார்த்தாருங்க, அதை வந்து வணங்கினாரு.
சன்ரைஸ் தமிழ்ல சொல்லு, சொல்லுப்பா.
உதிக்கும் கதிரவன். சூரியன் என்பது தமிழ் அல்ல.
சரி, ஓகே. இப்படியாக வந்து அவங்க போட்டிருந்தாங்க. ஸோ பிரதமர் modi அவர்கள் வந்து தியானம் பண்ணாரு, ஒரு சூரிய நமஸ்காரம் ஒன்று பண்ணாரு. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்.
ஆமா, அதுக்கப்புறம் வந்து சில வழிபாடுகள்லாம் செய்கிறாரு.
ம்.
அதெல்லாம் வந்து சில சில புகைப்படங்கள் நமக்கு வந்து வெளியாகிட்டு இருக்கு.
சமூக வலைதளங்கள் மூலமாக நிறைய வெளியே வந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா, modi அவர்கள் கூட சேர்ந்து தியானம் பண்ணுவதற்கு நிறைய பாஜக காரங்களுக்கே வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டது.
அச்சோ, அவர் தனியா தாங்க தியானம் பண்றது, கூட்டமா சேரக்கூடாதுங்க, தனியா.
இல்லை, கட்சிக்காரங்க வந்திருக்கிறாங்க, கட்சிக்காரங்க யாரும் அலௌடு இல்லப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் வந்து அங்கே வந்து நான் போய் அவர் கூட வந்து தியானம் பண்ண போறேன் அப்படின்னு கேட்டதாகவும் போகணும்னு கேட்டிருக்காரு.
இல்ல இல்ல, அங்க போகணும்னு கேட்டிருக்காரு போல. சும்மா போனோங்க உள்ள விடுங்க அப்படின்றது, அதுக்கே வந்து அவர் அலோவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து செய்திகள்லாம் வந்து வெளியாயிட்டு இருந்தது.
ஆனால் அவரே வந்து அலோவ் பண்ணல. எஸ்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் அவருமே வந்து தமிழ்நாட்டில் வந்திருக்காரு.
ம்.
இங்க இருக்கக்கூடிய கோயில்களை வழிபாட்டு செய்துட்டு இருக்காரு.
கோயில்களில் வந்து தரிசனம் பண்றாரு. annamalai அவர்களை போய் சந்திச்சிருக்கிறாரு.
இல்லைங்க, annamalai தாங்க அவரு.
ஆ போப்பா, சாரி சாரி, annamalai அமித்ஷா அவர்களை அப்படிதான் சொல்ல வந்தேன் நான்.
அமித்ஷா அவர்கள் அப்படி சொல்லணும், அப்படி வந்து மீட் பண்ணியிருக்காங்க.
போய் மீட் பண்ணாங்க, அவங்க பேசிக்கிறாங்க.
ரெண்டு பேரும் வந்து உரையாடி கொண்டிருக்காங்க.
ஓகே, எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவங்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படி போயிட்டு இருக்குங்க.
அப்படி போயிட்டு இருக்கு. முக்கியமான தேசிய தலைவர்கள் ரெண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனா வந்து இன்னொரு மாற்றம் நடந்திருக்கு. என்ன மாற்றம் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போறதாக பிளான் இருந்துச்சு, கேன்சல்.
என்ன மாற்றம்? கேன்சல். ஆமாம் ஆமாம், நான் கூட சொன்னேனே, இண்டி கூட்டணி மீட்டிங்கு அந்த கட்சிக்காரங்களாம் போய் பார்க்க போறான்னு சொல்லியிருந்தாரு.
மீட்டிங்கு. ஆமா, இல்லை அது வந்து வேற சில ப்ராப்ளம் அப்படின்னு சொல்றாங்க.
எதனால ரத்தாயிருச்சு? ஓகே,
ப்ராப்ளம்னா ஒன்றும் இல்லை, சும்மா வேற ஒரு மீட்டிங் அவங்க அங்கே இருக்குது, நம்ம ஜூன் 4க்கு அப்புறம் பார்த்து பண்ணிட்டாங்க.
சரி. ம்.
ஓகேவா? வெற்றி கனியை சுவைத்து விட்டு என்ன மீட்டிங் இப்போ என்ன போட்டு நம்ம மாத்திர போறோமா நம்ம?
நாளுக்கு அப்புறம் பார்த்துக்கிறீங்களா? ஏங்க அதுக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் போடணும் தானேங்க. இல்லைங்க, மீட்டிங் போட்டது தானேங்க, முன்னாடியே நடக்கணும் இல்லைங்க.
அதெல்லாம் அதெல்லாம் நம்ம போயிட்டு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. மீட்டிங் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஜூன் 4க்கு அப்புறம் வெற்றி கனியை சுவைத்துட்டு பதவி பிரமாணம் செய்யும் பொழுது அங்க இண்டி கூட்டணி அப்படியே ஒண்ணு கூடுவாங்க.
சரிங்க.
6 மாசம் 6 மாசம் எல்லாருக்கும் பிஎம் உண்டு, பிஎம் உண்டு.
என்னது உண்டு? ஓகே ஓகே.
ஓகேவா? டெல்லியில இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்கவிருந்த நிலையில் பயணம் ரத்து. தேர்தல் முடிவுகள் ஜூன் 4 வெளியாகும் நிலையில் ஜூன் 1ஆம் தேதி காங்கிரஸ் தலைவர் கார்கே இல்லத்துல வந்து இந்த மீட்டிங் நடக்க இருந்தது.
ம்.
ஆனா வந்து இப்போதைக்கு தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்ற செய்தி வந்துட்டு இருக்கு.
ஓகே. தள்ளி வச்சிருக்காங்க. சரி, ஓகே.
அதனால ஸ்டாலின் அவர்களுடைய பிளான் வந்து கேன்சல்.
ஃபுல்லா கேன்சல்டுலாம் இல்லை, தள்ளி வச்சிருக்காங்க. ஒரு நாள் நடக்கும், நம்மளுடைய முதலமைச்சர் போய் பங்கேற்பாரு. அங்கே என்ன முடிவுகள் எடுக்கிறாங்க, என்னென்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எங்களுக்கு சோர்ஸ் மூலமாக தகவலாக வரும், நாங்கள் பகிர்றோம்.
டெல்லியிலிருந்து சோர்ஸ் வருமா நமக்கு?
எஸ் தம்பி, எல்லா இடத்துலையும் சோர்ஸ் இருக்கு.
Okay right.
Delhi, Odisha எல்லா பக்கமும் இருக்குது. சத்தீஸ்கர், ஆமாம், சத்தீஸ்கர், கோவா, லக்ஷதீப்பு எல்லா பக்கமும் இருக்குது.
சத்தீஸ்கர் அப்படியா? சரி ஓகே. அங்கே நமக்கு சோர்ஸ் வரும். அந்த சோர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உங்ககிட்ட சொல்றோம். Okay right. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் நேற்று ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தார்.
ம். மறுபடியுமா?
என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுகலாம் ஒன்றும் இல்லாமல் ஆக போகுதுங்க.
ம். ஒன்றும் இல்லாமல் ஆக போகுதா?
ஆமாம், ஏன்னா வெற்றி ஃபுல்லாக பாஜக கிட்ட வரப்போகுது
என்னங்க எப்படி சொல்கிறீங்க? ஏற்கனவே இருக்கிற அந்த இது என்ன தகராறுன்னு சொல்லலாம், அந்த வாய்க்கா தகராறு போதாதா?
அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
அதற்கு வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்கள் இன்று ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அணையா விளக்கு எது அதிமுக, தமிழக மக்களுக்கு கலங்கரை விளக்கு, ஒரு எஃகு கோட்டை,
அதிமுக தமிழ்நாட்டு மக்களுடைய கலங்கரை விளக்கம். எஃகு கோட்டை 2 கோடி தொண்டர்களால் வந்து ரத்தத்தாலும் சதையாலும் பின்னப்பட்ட கோட்டை அதிமுகவினுடைய கோட்டை.
ஆனா ஒரு ஒரு இராணுவம்
அதிமுகவை அழிக்க நினைப்பவர்கள் அப்படின்னு RB Udhayakumar அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க.
அழிந்து போவார்கள். கோவம். ஆமா, பின்ன என்ன அதிமுகவே நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு
ஏன் சும்மா சும்மா எங்களே நோண்டிட்டு இருக்கீங்க என்ன? சரி இல்லை, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். ஒரு காலகட்டம் சரி வரல, நாங்கள் தனியாக போகலாம்னு நினச்சோம். நாங்கள் போனோம், நாங்கள் உங்களை ஏதாவது சீண்டுருவோமா?
டைவர்ஸ் பண்ணோம்.
நாங்கள் செவனேன்னு இருக்கோம்ல, ஒரு டைவர்ஸ்னு ஆகி போச்சுன்னு வையேன், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும், சும்மா இது பண்ணக்கூடாது.
இப்போங்க இப்போ என்னன்னா டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா குழந்தை யாருக்கிட்ட போகணும்னு ஒரு பேச்சு இருக்குல்ல.
ஆமாம்.
இப்போ வந்து அதிமுக பாஜக வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க.
ஆ சரி, குழந்தை யார்?
குழந்தை யாரு?
குழந்தையே இல்லையே உங்களுக்கு தான்.
வெற்றி தான் குழந்தை. அந்த குழந்தைக்கு தான் இப்போ வந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு. எப்படி
நல்லா இருக்கியா உன் விளக்கம், நல்லா இருக்கு.
அப்படிதான் வந்து இப்போ பிரச்சனை போயிட்டு இருக்கு. சரி, ஜூன் 4 தெரிஞ்சிட போகுது. என்ன யார் வீட்டுக்கு போறாங்க, யார் இல்லை பார்த்துருவோம் பார்த்துருவோம்.
தெரிஞ்சிட போது ஆமாம், யார் என்ன பார்த்துருவோம். அதிமுக 3வது இடத்துக்கு போதான்னு பார்த்துருவோம், இல்லை பாஜக 3வது இடமா எத்தனாவது இடங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஆனால் அது வரைக்கும் அதிமுக பாஜக முதல் முடிவடைஞ்ச மாதிரி தெரியல. இவங்க ஒன்று சொல்ல அவங்க ஒன்று சொல்ல இப்படியே சர்ச்சையாக போயிட்டு இருக்குங்க.
Okay right. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று போயிருக்கு. என்ன பாலிடிக்ஸ் தெரியுமா?
ம். தெரியாது.
அதை எடுத்தால் தான் எனக்கு தெரியும்.
ஆ சரி, அது வரைக்கும் நான் எதாவது சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
அந்த பாலிடிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஆரம்பித்தேன். ஆனால் இவன் வந்து அதை அப்புறமா போய் எடுத்துட்டியா?
அடுத்த தடவை பார்த்துக்கலாம், கட் பண்ணிடு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு காவல்துறையினுடைய encounter specialist அப்படின்னு அழைக்கப்பட்ட Vellathurai அவர்கள் வந்து பணியிடை நீக்கம் வந்து செஞ்சிருக்காங்க.
ம். பணி இடை நீக்கம், சஸ்பெண்ட்.
ஆமா, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
எதனால?
எதனால பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2013 ஒரு பிரச்சனை, அது என்னன்னு சொல்றேன் நான்.
ம். ஓகே.
அதனால வந்து இப்போது சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன இதுல அதிர்ச்சி அப்படின்னா, இன்னைக்கு தான் அவருக்கு வந்து ரிட்டையர்மெண்ட்.
ம். இன்னைக்கு தான் ரிட்டையர்மெண்ட்டு.
இன்னைக்கு தான் ரிட்டையர்மெண்ட்.
இன்னைக்கு சஸ்பெண்டா, நேற்று சஸ்பெண்டா?
இன்னைக்கே பண்ணிட்டாங்க.
ரிட்டையர்மெண்ட் ஆக போகிற இடத்துல என்னங்க சஸ்பெண்டு?
ரிட்டையர்மெண்ட் ஆக போகிற நாளில் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இன்று பணி ஓய்வு பெற இருந்த நிலையில் உள்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
என்ன என்ன காரணம் சொல்கிறாங்க? ம்.
2013 SI Alvin Sudan கொலை வழக்கில் தொடர்புடைய இருவரை என்கவுண்டர் செய்த விவகாரத்தில் அவர் மீது சிபிசிஐடி வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு மேலிடத்துலேருந்து வந்திருக்கு, தகவல்கள்லாம் வந்திருக்கு.
சரி, ஓகேங்க.
சரிங்களா?
என்னங்க பண்ணுறது?
என்ன பண்ணுறது, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா சில சலுகைகள்லாம் வந்து கட்டாயிடும்.
என்ன பண்ணுறது அவருக்கு? ம். கட் ஆகிடும். ஸோ வந்து ரிட்டையர் ஆக போகிறோம். ஸோ ஒரு நல்ல முறையில் ரிட்டையர் ஆகலாம் அப்படின்னு அவர் நினச்சிருந்துருப்பாரு.
ஆக போகிற நாள்.
ஆனால் இந்த மாதிரி நடந்துருச்சு.
சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்குள்ள சில அரசியல் இருக்கு.
அரசியல் இருக்குது.
ஏங்க 2013 நடந்தது இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதா? கரெக்டாக 2024 மே 31ஆம் தேதி தான் தெரியுமா?
கரெக்டாக
ரிட்டையர் ஆக போகிற அன்னைக்கு தான் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ரிட்டையர் ஆக போகிற நாளில் தான் உங்களுக்கு தெரியுமா அது அப்படின்ட்டு சிலர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
சரி,
சமூக வலைதளங்களில் சிலர் எழுதுறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
நான் ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, ஓகே, இப்படியாக நடந்திருக்கு.
அவருக்கு தான் வந்திருக்கு, அவர் தான் அதை பார்த்துக்கணும்.
ஓகே. மேட்டுப்பாளையம் நகராட்சி 23வது வார்டு பகுதியில் தூய்மை பணி சரியாக நடக்கலை.
ம், சரி.
குப்பையெல்லாம் போட்ட இடத்துல இருக்குது, எதுவுமே சரியில்லையே அப்படின்னு சொல்லி ஒரு இளைஞர் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கிறார்.
தூய்மை பணி. ம், புகார் ஒன்று யாருக்கிட்ட?
உடனே புகார் வந்து இதெல்லாம் சரியா இல்லைன்னு பகுதி கவுன்சிலர்கிட்ட.
பகுதி கவுன்சிலர்கிட்ட.
கவுன்சிலர் டென்ஷன், ஏன்டா அப்படி தான்டா கிடக்கும், பெரிய இவனா நீ என்ன?
ம், இல்லைங்க உங்கள் ஏரியான்னு சொல்கிறீங்கல்ல,
ஆமாம், நீ போய் சுத்தம் பண்ணு, நீ சுத்தம் பண்ணுறா, கம்ப்ளைண்ட் பண்ணுற, நான் கவுன்சிலர்ரா, என்ன கவுன்சிலர் நான் சுத்தம் பண்ணிருப்பேனா, போடா சுத்தம் பண்ணுறா அப்படின்னு சேர்ந்து திட்டுறாங்க.
அப்போ எதுக்கு நீங்கள்
குறிப்பாக என்னன்னா, அந்த கவுன்சிலர் வந்து கோவமா பேசுகிறாங்க. கவுன்சிலருடைய கணவர் அந்த இளைஞரை தாக்குறார். தாக்குனதுல கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டு வாலிபர் மருத்துவமனையில் அனுமதி.
ஓகே.
அந்த வீடியோ இருக்கு. அவங்க வந்து சரமாரியாக கெட்ட வார்த்தை பேசி திட்டுறாங்க. அந்த வீடியோ இருக்கு. கடைசியில் அந்த கவுன்சிலருடைய கணவர் வந்து பயங்கரமாக தாக்குறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு அந்த இளைஞருமே வந்து பேட்டி கொடுக்குறாரு.
அட்மிட் ஆகிட்டு பேட்டி கொடுக்குறாரு. ஒரு வீடியோ மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ கிளிப் வந்து பேசி இந்த மாதிரி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. ஸோ இது என்னங்க, என்ன கட்சி?
என்ன கட்சி?
காங்கிரஸ் கட்சி.
காங்கிரஸா?
ஆமாம், இந்திய தேசிய காங்கிரஸ். அந்த கவுன்சிலருடைய பெயர் வந்து திருமதி பூ கவிதா.
என்னங்க என்ன பண்றது?
என்னங்க இது ஜனநாயகமா என்னங்க?
என்னன்னு தெரியலங்க.
குப்பையா இருக்குன்னு சொல்றோம்.
குப்பையா இருக்குங்க, சரி பண்ணுங்கன்னா அதுக்குன்னு கழுத்துல எலும்பு முறிவு ஏற்படுற அளவுக்கு அந்த இளைஞரை அந்த கவுன்சிலருடைய கணவர் அடிச்சிருக்கிறாரு. அந்த வீடியோவில் இருக்கு, நம்ம வீடியோவில் இங்கே போட முடியாது, சில கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்னால அந்த வீடியோ நம்ம போட முடியாது. சப்புன்னு ஒரு அடி அடிக்கிறாருங்க, கழுத்துலேயே அடிக்கிறாரு. அந்த இளைஞர் வந்து கீழே போய் விழுறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு.
ஜனநாயகமே இல்லைங்க.
இல்லை ஓட்டு எதுவும் கேட்கறது இல்லை, கழுத்து முக்கியம் அப்படின்னு கேட்கறது இல்லை, எல்லாமே முக்கியம் தானே.
ஜனநாயகமே இல்லை. அதனால தான் யாரையும் கேட்கறது இல்லை போய். கழுத்து முக்கியம், காது இந்த பக்கம் ஃபுல்லா
என்னங்க பண்ணுறது? ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறோம், ஜெயிச்சுட்டு அப்புறம் அப்படியே கவுன்சிலர்னு பவுசா அப்படி கெத்து மட்டும் காட்டிக்க வேண்டியது, வேலை செய்யறது இல்லை.
வேலை செய்யுது இல்லை
ஏன்பா செய்ய மாட்டீங்கன்னு கேட்டால் கழுத்து கழுத்து கைத்து இல்லை கைத்து ஏன் தூக்கிக்கும் அப்படிங்கிறாங்க
அப்படிங்கிறது. சரி ரைட்டு, பாவம் அந்த தம்பி வேற, தம்பியா அண்ணனான்னு தெரில, இளைஞர் யாராவது ஒருத்தர்.
அந்த இளைஞர். ஆமாம், இளைஞர் தம்பி மாதிரியும் இருக்காரு, அண்ணன் மாதிரியும் இருக்காரு. அவர்
சரி, அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்காரு. அவர் மீண்டு வரணும். மீண்டு வந்து திரும்ப இது போல நிறைய கேள்விகள் கேட்கணும்.
நிறைய புரட்சிகள் பண்ணணும், பண்ணி மறுபடியும் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போகணும்ல.
அந்த புரட்சி நீ பண்ணு.
நீ பண்ணு.
சரி ஓகே, அது அவருடைய இஷ்டம், பண்றாரோ பண்ணலையோ.
சரி ஓகே.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, யூடியூப் பார்த்து செயின் பறிப்பில் ஈடுபட்டேன் அப்படின்னு.
ம். ஏப்பா யூடியூப்ல செயின் பறிக்கிறது பிள்ளை வீடியோ இருக்கு.
யூடியூபில் பார்த்து செயின் பறிப்பில் ஈடுபட்டேன். இன்னும் 10 நாட்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்த 27 வயது சிவில் இன்ஜினியர் பரபரப்பு வாக்குமூலம்.
சிவில் இன்ஜினியர் என்னப்பா பண்ணுறது? அவருக்கு ஒரு நல்ல வேலை இருக்குதா என்னங்கிறது தெரியல. கல்யாணம் வேற ஆக போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு இருந்திருக்கும். அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உழைச்சிருக்கலாம். அவர் என்ன எக்ஸ்ட்ரா உழைச்சி என்னைக்கு
10 நாள்ல கல்யாணம், 10 நாட்களில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. ஓகே, 10 நாள்ல கல்யாணம் இருக்கு. 27 வயசு தான் ஆகுது. சிவில் இன்ஜினியர், யூடியூப் பார்த்து கத்துருக்காரு.
ஆனால் செயின் பறி.
நம்மள தான் யூடியூப்ல வீடியோ போடுறோம். நம்ம வீடியோ பார்த்து யாருன்னா பொலிட்டிக்கல் கத்துக்கணும்னு சொல்றாங்களா?
முதல்ல பொலிட்டிக்கல் நீ, நம்ம ரெண்டு பேரும் கற்றுக்கணும்.
நீ கத்துக்கடா அப்படி. சரி,
என்னங்க பண்ணுறது? நாட்டில் நல்லா படித்த இன்ஜினியரு செயின் பறிப்பில் ஈடுபடுற அளவுக்கு இருக்குது.
இன்ஜினியர்
என்ன பண்ணுறது? இது வந்து இவரை மட்டும் தப்பு சொல்கிறதா?
டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அதான் யூடியூப் பார்த்து கத்துக்கிறாரு.
யூடியூப் பார்த்து கற்றுக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறது?
என்ன பண்றது? ஜெயில் கல்யாணம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, ஜெயிலில் தான் கிடக்கணும்.
போச்சு, கல்யாணம் போச்சு, எல்லாம் போச்சு, லைஃப் போச்சு.
இது ஒரு பக்கம் இருக்க, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்துச்சு பார்த்தீங்களா?
சப்பா என்ன யாரு? என்ன
ஒரு யூடியூப், அந்த யூடியூப் வந்து ஒரு பெண் கிட்ட போய் கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு, அந்த சேனல், ஆமாம், கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அந்த பெண் வந்து சூசைட் அட்டன் பண்ணி கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அந்த யூடியூப் கேங்கை வந்து தூக்கிட்டாங்க போலீஸ்.
யூடியூப் சேனல்ல இருந்து போய் பெண்கள் கிட்ட கேட்கக்கூடாதெல்லாம் கேட்கறது. ம். எஸ். தூக்கிட்டாங்க. தூக்கி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது என்னன்னா, இவங்க வந்து கொஞ்சம் உதரக்கமாக கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு மாதிரி பதில் சொல்லியிருக்கு. அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, இந்த வீடியோ போட்டுறாதீங்க, வேண்டாம், எடுத்துட்டீங்க போட்டுறாதீங்க, தப்பா இருக்கு, போட்டுறாதீங்க, எனக்கு கெட்ட பேர் வந்துடும் இருக்கு.
போட்டுறாதீங்க, இது பிரச்சனை ஆகிடும், நீங்கள் வேற மாதிரி கேட்டீங்க, அது வேலையாகாது,
ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வியூஸ் வரும்ல அப்படின்னு போடுறாங்க.
வியூஸ் வருமே.
ஏன்னா வியூஸுக்காக அந்த ஆங்கரே கொஞ்சம் ஒரு டைப்பாக தான் இருப்பாங்க. நீ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் நான். என்ன பேச்சு வர மாட்டேங்க ஆங்கர் நினச்ச உடனே.
இல்லை பார்த்துருக்க போலயே, யாரும் தெரியாது.
நீ பார்க்கலையா?
இப்போ நீ சொல்லி தான் யூடியூப் சேனல் எனக்கு தெரியும்.
ஆகா, டேய், நியூஸே நீ தான் சொன்ன, நீ என்ன மாட்டி விடுறியா?
என்னாச்சு? நியூஸ் தெரியும், சேனல் பார்க்கல.
அந்த யூடியூப் சேனலோடைய அந்த பப்ளிக் ஒப்பீனியன் தான் அவங்க எடுப்பாங்க எப்போவுமே. ஸோ அந்த ஆங்கர் வந்து கொஞ்சம் குதர்க்கமாக குண்டக்க மண்டக்க 18+ கேள்விலாம் கேட்குறது, ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் கிளாமராக போட்டுக்கிறது, இந்த மாதிரி வந்து வியூஸை வந்து அள்ளிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள அள்ளிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கிறாங்க.
இதே போலதான் அந்த சேனல்ல இன்னொரு ஆங்கர் இருந்தாங்க முதல்ல.
ம்
அவங்கள போலீஸ் ஃபர்ஸ்ட் அள்ளி போனாங்க.
ஓகே ஓகே, நான் என்ன ஃபாலோ பண்ணுறப்ப சேனலை ஃபாலோ பண்ணியிருக்கான் பாரு, எந்த ஆங்கர் யாரு எப்போ அரெஸ்ட் ஆனாங்க எல்லாம் சொல்றீடா.
இப்போ இவங்கள அள்ளி
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
இல்ல,
ஒட்டுமொத்த ஹிஸ்டரியும் அப்படி கசக்கி வச்சிருக்கடா கையில்.
ஜென்ரல் நாலேஜ் இல்ல எல்லாமே.
ஜென்ரல் நாலேஜ்னு அந்த யூடியூப் சேனலை தான் போய் பார்ப்பேன். அந்த குதர்க்கமாக கேள்வி கேட்குறது, 18+ கேள்விக்காக போய் பார்த்துருக்கேன்.
இல்ல இல்ல
அந்த ஆங்கர் கிளாமராக ட்ரெஸ் பண்ணுறாங்க அதுக்காக போய் பார்த்துருக்கேன்.
ஜென்ரலா நான் அதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஏண்டா அந்த சேனல்ல என்ன கேட்குறாங்கன்னு தெரியுமா?
இல்ல இல்ல அப்படி
அதுக்கும் ஜென்ரல் நாலேஜுக்கும் என்ன சம்மந்தம்?
அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்பொழுது அந்த ஆங்கர் இருக்கும்போது ஒரு வீடியோ கண்ணில் பட்டுச்சு, இந்த ஆங்கர் இருக்கும்போது ஒரு வீடியோ கண்ணில் பட்டுச்சு. ரெண்டு வீடியோ தான் மொத்தமாக பார்த்துருக்கேன். ஸோ ஜென்ரல் அவ்வளோதான்.
சரி ஓகே, இப்படியாக வந்து நடந்திருக்குது.
ஓகே, யூடியூப் சேனல் நடத்துகிறோம், கண்டதை கொண்டதை போடுறது அப்படிலாம் கிடக்கக்கூடாது.
அப்படி
நாலேஜாக இறக்கணும்.
நாலேஜ் இறக்குறியா? சரி ஓகே, நெக்ஸ்ட் செய்தி போயிடலாமா? வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருக்கு.
கடுமையாக இருக்கு.
அதனால பிள்ளைங்களுக்கு ஸ்கூலை கொஞ்சம் லேட்டாக தொடங்க ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
யார் சொல்றது? போட்டார்ல, வயது தான் அவருக்கு வந்து 80 தாண்டி போகுது.
ஓகேயா, சுட்டெரிக்கும் கோடை வெயில். ஆனால் அந்த குழந்தைகள் மனநிலையில யோசிப்பாரு.
யாரு இருக்காங்களோ அவங்களுடைய மைண்டுக்கு போய் யோசிப்பார்.
சரி ஓகே, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் கொளுத்தி வரும் கோடை வெயிலால் மக்கள் கடுமையான அவதிக்கு உள்ளாகியுள்ள நிலையில் ஜூன் முதல் வாரத்திலேயே பள்ளிகள் திறப்பது நியாயமற்றது. அரசின் இந்த முடிவு பள்ளி செல்லும் குழந்தைகளை கடுமையாக பாதிக்கும்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காருல்ல, சொல்லி அவர் வாயை மூடி இருக்க மாட்டாரு. உத்தரவு வந்துருச்சு. தமிழ்நாட்டில் ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும், ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் பின் வாங்கியிருக்கிறது அரசு.
6, 7, 8, 9 ஒரு 4 நாள் எக்ஸ்ட்ரா லீவ் கிடச்சிருக்கு.
ஆமா, ஏற்கனவே வந்து அறிவிக்கப்பட்ட நிலையில் வந்து கால் நீடிப்பு பண்ணியிருக்காங்க.
ரைட், இப்போ இன்னைக்கு 10ஆம் தேதி திறப்பாங்களா?
ஜூன் 10
10, 9ஆம் தேதி ஐயா இன்னொரு அறிக்கை விட்டாருன்னு வையேன், பாஞ்சுக்கு போயிடும்.
விட்டாருன்னா வச்சுக்கேன் 5க்கு போயிடும்.
எப்படின்னா இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் டு ராமதாஸ் ஐயா 3 மணிக்கு 4 மணி அடிச்சிங்கன்னா எனக்கு உதவியா இருக்கும் ஐயா.
ஆமா, 14ஆம் தேதி ஒரு அறிக்கை விட்டீங்கன்னா 20க்கு போயிடும்.
இதே மாதிரி தம்பி முதல்ல 9ஆம் தேதி அறிக்கை விட்டு 15 ஆகட்டும், அப்புறம் 14ஆம் தேதி.
அதுக்கு வந்து இவரு பண்ணா பத்தாது, அண்ணன் சீமான் ஒரு அறிக்கை விடணும், எல்லாரும் கலந்து கட்டி விட்டேன், annamalai அவர்கள் ஒரு அறிக்கை, இப்படின்னு கலந்து கட்டி அடிச்சாதான் ஜூலை
இப்படி எல்லா பக்கமும் அண்ணன் வேல்முருகன் ஒரு அறிக்கை விடணும் எல்லாரும். அப்ப என்னைக்குதான் ஸ்கூல் திறக்கிறது? அப்பவும் வருவீங்க அறிக்கை கொடுங்க நாங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு.
அப்பெல்லாம் வந்தாங்கன்னா நீ டிசி கொடுத்து வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்ற வேண்டியதான்.
சரி ஓகே, அதனால கோடை வெயிலினுடைய தாக்கம் ரொம்ப கடுமையாக இருப்பதனால் 6ஆம் தேதி திறக்க இருந்த பள்ளிகள் 10ஆம் தேதி திறக்கப்படுகின்றன.
திறக்கப்படுகின்றன. சரி, இதனால
ஆனால் கடுப்பாக இருக்கும், 10ஆம் தேதி ஸ்கூல் போகும்போது எப்படி இருக்கும்ல படம், நல்ல வேலைப்பா அதெல்லாம் கலந்து வந்தாச்சு.
இல்லை புரியல.
இன்னும் என்ன பார்த்து ஸ்கூல் பையன் மாதிரி இருக்கா?
மீண்டும் பள்ளிக்கு போகலாம்.
நம்மை நாம் அங்கே தேடலாம், ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டு குச்சி முட்டையை போட்டு நின்ன இடத்தில் முத்தம் கொடுக்கலாம்.
ஸ்லேட்டு குச்சி பல்பம் இல்லை,
என்ன அருமையான படம் இல்ல?
பார்த்துருக்க போலியே.
ஏ அந்த படம் நீ பார்த்தது இல்லையா? பள்ளிக்கூடம் நீ பார்த்தது இல்லை?
பள்ளிக்கூடம் பார்த்து அண்ணன் சீமா நடிச்சிருப்பார்ல, அண்ணன் சீமா நடிச்சிருப்பாரு.
பயரவன் நடிச்சிருப்பாரு.
அண்ணன் சீமா நடிச்ச படம் மோஸ்ட்லி நான் பார்த்துருவேன்.
மாயாண்டி குடும்பத்தார்.
ஏய் என்னடி என் தம்பி பேரை காணோம்.
சின்ன பேர் படம் பத்திரிக்கை அடிச்சு வந்திருக்காடா, அப்படி என்னடா சீமையில கல்யாணம் நடத்துறது அப்படின்னு கிழிச்சு எறிவாரு பாரு. பர்ஃபார்மன்ஸ்னா அவர் தான்டா. இப்ப நடிக்கிறது இல்லை,
தம்பிங்களா, இப்படிதான் உட்காந்து நம்ம சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது.
எத்தனை நாள் ஆச்சு. அதுலேயும் அந்த மூத்த அண்ணன் சொல்லுவார், தம்பி நீங்கெல்லாம் அம்மா கையால் சாப்பிட்டு தரடா, நான் சாப்பிட்ருக்கேன்டா. இளைய தம்பியோட சமையல் அப்படியே அம்மாவோட கைப்பக்குவம் இருக்குடாங்க முடிவு.
அப்படியே அழுவாங்கல்ல எல்லாம்.
இந்த ஒரு மாயாண்டி குடும்பத்தார் இந்த மண்ணில் வராதா?
ஒரு மாயாண்டி குடும்பத்தார் எடுத்தார் இல்லையா, அவர் ஏன் அரசியலுக்கு போனார்?
ஆமா,
திரும்ப இன்னொரு 2 எடுத்துருக்கலாம்ல.
மாயாண்டி குடும்பத்தார் எடுத்தவர் யாரு? ராசுமதுரவன் தானே. அவர் இறந்து போயிட்டாருங்க.
சீமானன் தான் இல்லையா?
சீமான் அண்ணன் நடிக்க தான்ப்பா செஞ்சாரு.
ஐயோ
இப்போ பொன்வண்ணன் அண்ணன், சீமான் அண்ணன், அந்த தருண் கோபியெல்லாம் நடிச்சாங்க.
அடிச்சாங்க, வாழ்ந்தாங்க.
எடுத்தது வேற.
அப்படி சொல்லு.
சரி, ஓகே, டாபிக்கை விட்டு ரொம்ப தள்ளி போயிட்டோம்.
அண்ணன்
15 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கோம்.
இது இதயம் நோய்வாய்ப்பட்டு போனா அறுவை சிகிச்சை வன்முறையா தம்பி?
இது தம்பிக்கு போயிட்ட நீ இப்போ மாயாண்டி குடும்பத்தார்ல அது அவர் தான் எடுத்தாரு.
இப்ப அது அண்ணன் சீமான் தானே? Okay right.
ஏன்டா அரசியல் பேசுவீங்கன்னு வந்தா அப்படின்னு
ஃபுல்லா
சினிமா சினிமா சினிமா
சினிமா இல்லாம அரசியல் இல்ல, அரசியல் இல்லாம சினிமா இல்ல.
இதை ஒன்ன சொல்லிட வேண்டியது. அப்பா
சரி ரைட், நம்ம அடுத்தது போமா.
போலாங்க.
இப்போ mtc bus இருக்கு இல்லையா, சிட்டிக்குள்ள, சென்னைக்குள்ள mtc பஸ்ஸுக்குள்ள வந்து தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டு வருது.
ஆமாம், சென்னையில் எல்லா பஸ்லையுமே ஆட்டோமேட்டிக் டோர்ஸ் தொங்கிலாம் போக முடியும்.
ஓகேவா? எல்லா பஸ்லயும் தொங்கிலாம் போக முடியாது இனிமேட்டு.
எல்லா பஸ்லையும் நாங்கள் வந்து கேட்டு போடுறோம்.
ஓகேவா? ஆமாம், ஆட்டோமேட்டிக் தானியங்கி கதவுகள் வந்து பொருத்தப்பட்டு வருகின்றன. மொத்தமாக 468 பேருந்துகள் கதவுகள் இல்லாமல் இருப்பது கண்டறியப்பட்டு முதற்கட்டமாக 200 பேருந்துகளில் வந்து கதவுகள் பொருத்தப்பட்டு வருது.
ஓகே, வெரி குட்.
இரண்டாம் கட்டமாக 268 பேருந்துகள் தேர்வு செய்யப்பட்டு 248 கதவுகள் பொருத்தப்பட உள்ளன அப்படின்னு சென்னையினுடைய எம்டிசி அறிவிச்சிருக்காங்க.
சரி, ஓகே, நல்ல விஷயம் தானேங்க.
நல்ல விஷயம்தான்.
எல்லா இடத்துலையும் இப்படி தானே. அந்த கதவு இல்லை கதவு இல்லைன்னு தானே தொங்குறீங்க.
ஆமாம்,
கதவை போட்டோம்னா என்ன பண்ண முடியும்? ஒன்று உள்ளே இருக்கணும், இல்லை வெளியே போயிடணும்.
மேலே ஏறிடும்ல.
சப்பா, பேசாமல் மேலே என்ன பண்ணலாம்? மேலே முள்ளு வச்சு விட்டுறட்டுமா?
இந்த காம்பவுண்டு செவுரு இருக்கும்,
ஆமாம் ஆமாம், காம்பவுண்ட் சார் மேலே அந்த பீங்கானை உடச்சி அதை குத்தி வைப்பாங்க,
உடச்சி கண்ணாடி ஓடெலாம் உடச்சி மேலே போட்டுருப்பாங்க, குரங்குங்கன்னா வரக்கூடாதுன்றதுக்கு.
அந்த மாதிரி பண்ண.
அந்த மாதிரி தான் மேலே வைக்கணும் போல.
சரி, ஓகே, எனிவே நல்ல விஷயங்க.
ஓகே, இது போல் வந்து ஒரு முடிவு வந்து எம்டிசி எடுத்திருக்காங்க.
ஓகே,
வரவேற்க தகுந்த முடிவு.
எஸ்.
என்ன நீ பஸ்ஸில் போறியாண்ணா?
நான் பஸ்ஸில் முன்னாடி போனேன், இப்போ போகிறதில்ல. இப்போ எல்லாம் பஸ்ஸில் போகிறதில்ல, முன்னாடி போயிருக்கேன் நான்.
பஸ்ஸில் போகிறதில்ல. எதில் போயிருக்க? இப்போ எதில் போகிற?
இப்போ வந்து வண்டியில் போகிறேன்.
கார் வாங்கிட்ட. கார் வாங்கிட்டேன்.
வண்டி தான்ப்பா, கார் எங்கே இருக்குது?
கார் வாங்கல. எப்போ வாங்க போகிற காரு?
கார் வாங்க, காரு இப்போ தெரியல எனக்கு.
சீக்கிரமாக வாங்கு, நான் ஓட்டி கற்று போடணும் கார் எடுத்து.
இன்னும் எடுக்கலையா?
இல்லை எடுத்துட்டேன்.
எடுத்துட்டு லாப்பறையே இங்கனே சுற்றுறேன்.
இல்லை நல்லா இருந்து உன் டாபிக் பேசும்போது. சரி ஓகே. முதலமைச்சர் அவர்கள் காலையில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார் எக்ஸ் தளத்தில்.
ஓகே, ம் ம்
என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ்ல இருக்கு. சரி சரி இரு.
என்னது இங்கிலீஷ்ல இருக்கா
திராவிட மாடல் அரசின் 3 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் கல்வித்துறை கண்டுள்ள நாலுகால் பாய்ச்சல் வளர்ச்சிக்கு இன்றைய செய்தித்தாள்களில் வந்துள்ள செய்திகளே சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகளை போட்டிருக்காரு.
போட்டிருக்காரு. என்னென்ன செய்திகளுங்க அது?
20,332 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இணைய வசதி,
ம்.
519.73 கோடி ரூபாயில வந்து உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆய்வகங்கள், 22,931 ஸ்மார்ட் வகுப்புகள், இப்படி நிறைய வந்து அவர் அடுக்கியிருக்காரு.
பண்ணியிருக்கோம். இது தொடர்பாக வந்து பத்திரிகையில செய்தி வந்திருக்கு.
பத்திரிகையில் செய்தி வந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து நாலுகால் பாய்ச்சல், ஓகேவா,
சரி, ஓகே, நாங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். அதற்கு இந்த பத்திரிகை செய்தி தான் சாட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
சாட்சின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு வந்து annamalai அவர்கள் டக்குன்னு எக்ஸ்தலத்திலேயே பதில் கொடுத்திருக்காரு.
சரி.
கிடையாது கிடையாது கிடையாது, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க சொல்றாரு பாருங்க.
ம். ம்.
ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகளில் மாநில வளர்ச்சிக்கோ மக்கள் நலனுக்கோ எந்த திட்டங்களையும் செயல்படுத்தாமல், கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளையும் முழுமையாக நிறைவேற்றாமல் வெறும் விளம்பரங்களை வைத்தே ஓட்டிக் கொண்டிருக்கும் ஸ்டிக்கர் மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் ஒரு முறை மத்திய அரசின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட முயன்றது அம்பலம்.
ஓ, மத்திய அரசு திட்டமாமா?
இது ஃபுல்லா மத்திய அரசினுடைய இது அப்படின்னு சொல்றாரு.
ஓகே. ம்.
ஓகேவா? இது என்ன மத்திய அரசுன்னு சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, பள்ளிக்கல்வி முன்னேற்றத்திற்கான மத்திய அரசின் சமக்ரா சிஷா திட்டத்தின் கீழ் கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகத்தில் வழங்கப்பட்ட நிதி 5858.32 கோடி.
ம். ம்.
திமுகவின் சாதனையாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் காட்டிக்கொள்ள முயற்சிப்பவை அனைத்துமே சமர்கா ஷிஹா திட்டத்தின்படி மத்திய அரசினுடைய நிதியிலிருந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ நீங்க அதெல்லாம் மண்ணல ஒன்றும் நிதி கொடுத்துருக்கோம் 3 வருஷத்துல அப்படின்னு.
சரி. ம். மத்திய அரசுடைய திட்டம், அதற்கு வந்து நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் annamalai.
ஆமா, அது மட்டுமன்றி சமக்ரா சிஷா திட்டத்தின் கீழ் நிதியை பயன்படுத்தி பள்ளிகளுக்கான ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்திற்கான ரூபாய் 1000 கோடிக்கான ஒப்பந்தத்தை தமிழக அரசு நிறுவனமான எல்காட் நிறுவனத்திற்கு வழங்காமல் கேரள மாநில அரசு நிறுவனமான கெல்ட்ரான் நிறுவனத்திற்கு வழங்கியதன் பின்னணியை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அல்லது கேள்வி எழுப்பும் விதமாக annamalai அவர்கள் ஒரு அறிக்கையை, ஒரு பதிவை வந்து போட்டிருக்காரு.
ஓகே.
மோதல் ஆரம்பிச்சிடுச்சு, சண்டை தான் இனி.
சண்டை தான் இனி. நம்ம இன்னும் ரிசல்ட்ஸ்லாம் வரப்போகுது. சண்டை சண்டை தான்.
சண்டை தானே,
ரிசல்ட்ஸ் வரும்பொழுது அப்படியே போகும்.
என்ன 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 பண்ணலாம்?
என்ன பண்ணலாம்? நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம், நடக்கிறத பார்ப்போம். என்னவோ தமிழ்நாட்டில் பள்ளிகள் முன்னேறினா சந்தோஷம் தானேப்பா.
சந்தோஷம்தான். அது யாரு கொடுத்தா என்ன, என்ன கொடுத்தா
போதும். நீங்கள் படித்தா உங்கள் சொத்து, நான் படித்தா என் சொத்துன்ன மாதிரி நீங்கள் நிதி கொடுத்தா என்ன, அவங்க நிதி கொடுத்தா என்ன, எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள் நல்லபடியாக படிச்சு வந்தால் போதும்.
சரி, ரைட்.
க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.